விவாதத்துக்கு போனோம்னா அங்கே போயிட்டு உட்கார்ந்து விவாதம் பண்ணணும். இங்க பாருங்க, நீங்க சொல்றது தப்பு, நான் சொல்றது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியான ரீசனை சொல்லணும். இவங்க ரீசனையும் சொல்ல மாட்டேன்றாங்க, அவங்க சொல்றதை ஏற்றுக்கவும் மாட்டேன்றாங்க. உட்கார்ந்து எப்படியாச்சும் இந்த விவாதத்தை இடையில போந்து இந்த விசில் அடிச்சு காலையை உள்ள விட்டு பஞ்சாயத்தை கலப்பாங்கல்ல, அதே கதை தான். அதுக்கு விவாதத்துக்கு அடியாள் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க சார் வாயால. ஆனா இவர் அடிக்கலான்னு போனாரு, போன இடத்துல 6 பேர் சேர்ந்து அவர் அந்த அடி அடிச்சிருக்காங்க. என்ன பார்த்துக்கல, அவர் அடிச்சது மட்டும் இல்லாம அடிச்சதனுடைய விளைவா தொடர்ச்சியா ஆக்சுவலி அதுதான் இங்க வந்திருக்கு. அக்கா தமிழிசையும் அங்கனுக்குள்ள அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அண்ணன் இங்கனுக்குள்ள பேசின விஷயமும் அக்கா அங்கனுக்குள்ள செஞ்ச விஷயமும் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன் அவர் அடிச்சாங்க, இங்க அக்காவை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. ஆசீர்வாதம் ஆச்சாரி, ஐ ஆம் சாரி, இப்படி நடக்கணும்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார். நல்ல மனுஷன்ப்பா, உண்மையிலே நிறையா நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்காப்புல நீங்களே, அவரையும் மீறி சில நேரங்களில் சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு அவர் உள்ள போனப்ப போன மனுஷன் இதுதான் முடிவு, அதாவது ஆல்ரெடி வந்து ஆன்சரை போட்டுவிட்டு அதுக்கேற்றாப்புல கொஸ்டினை செட் பண்ணிட்டு தான் உள்ளே போயிருக்காரு. போனவர் இடையில பாருங்க தேவையில்லாமல் வாயை விட்டாப்புல. ஆச்சாரியை பிடிச்சி பூசாரி பேய ஓட்டுற போது அடிப்பார்ல ஒரு அட்டி, எதை இடத்துல அடிப்பார்னு பூசாரிக்கே தெரியாது. அதே மாதிரி 6 பேரும் சேர்ந்து நெறியாளர் உள்பட வச்சு கிழிச்சாங்களான்னு கேட்காதீங்க, கதறு கதர்னு கதர்னாப்புல. அப்படி அவரை நிப்பாட்டவே இல்லைன்னு வைங்கள. எப்படி கதர்னாலும் இந்த பழைய படங்கள்ல இந்த இவங்களை விசாரிக்கிறதுக்காக ஒரு எலக்ட்ரிக் சேரை வச்சு சாக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவர் உட்கார்ந்து இருக்க சேர்ல எவ்வளோ உயர சொருகிட்டான் போல, அந்த கத்து விடாம கடந்து கத்துக்கிட்டே இருந்தார். ஆனா பரந்தாமன் அழகா ஒரு வார்த்தை சொன்னாப்புல, மைக்கை கழட்டிட்டு வெளியில போக சொல்லுங்க. பொதுவா ஜென்ரலா என்ன பண்ணுவாங்க, உட்கார்ந்து இருக்கிறவங்க, அதாவது விவாதத்தில் இருக்கிறவங்க சில நேரங்கள்ல அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா கழட்டி போட்டு எந்திரிச்சு அவங்க மாட்டு கிளம்பிடுவாங்க மைக்கை. ஆனா உட்கார்ந்து இருக்கிறவங்க அந்த பார்ட்டிசிபெண்ட் என்ன சொல்லிட்டாங்க, இவர் இனிமேல் இந்த இடத்துல உட்கார்ந்துருந்தா இதுக்கப்புறம் நம்ம பேசுறதுக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடையாது, வேணும்னே இவங்க இந்த மாதிரி ஆளுகளை தயார் பண்ணி நமக்கு இடையில புகுத்தி விட்டு அவங்களுக்கு ஏத்தாப்புல தசை திருப்பிட்டு போயிடுறாங்க. இதுதான் பரந்தாமன்னு சொன்னாங்க. ஒட்டு மொத்தமா சார் அத்தனை பேரும், தவெக உட்காந்துருக்கு, திமுக உட்காந்துருக்கு, அதிமுக உட்காந்துருக்கு, ஒரு பத்திரிகையாளர் உட்கார்ந்துருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி அவர் மேல பயங்கரமான ஒரு ஃபோக்கஸ். ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை அப்படி. இந்த அனைத்து கட்சி கூட்டம் போட்டாங்க. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏன் எல்லாரும் போனாங்கன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். உள்ளுக்குள்ள நமக்குள்ள எவ்வளவு வேணாலும் அந்த கருத்து முரண்பாடுகள் நிறைய இருக்கும். ஒவ்வொரு கட்சிக்கும் தனித்தனியா. திமுக ஏதாச்சும் சொன்னுச்சுன்னா அது அதிமுக எதிர்க்கும், அதே மாதிரி தவெக எதிர்க்கும், பாமக எதிர்க்கும். அதே மாதிரி பாமக ஏதாச்சும் அரசியல் காரணங்களுக்காக அவங்க, ஏன்னா அவங்களோட கொள்கைகள் ஒவ்வொன்றும் தனித்தனி. ஆனா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு வர்றப்போ இவங்க எல்லாரும் ஒன்று கூடிப்பாங்க. இது பல முறை நடந்திருக்கு. அதுதான் நம்மளோட தனி பவர்னே வச்சுக்கோங்களேன். இப்படி ஒட்டு மொத்தமாக திமுக வந்து, திமுகன்னு சொல்ல முடியாது, ஆளும் அரசு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுது. இவங்க இந்த மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், இந்த பாராளுமன்ற விரிவாக்கமாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நீங்க வாங்க, உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய நிலைப்பாடு என்ன, உங்க கருத்து என்னன்னு கேட்கறதுக்காகத்தான் கூப்பிட்டது. அந்த கூட்டத்துக்கு அவங்க கூப்பிட்டதை மதிச்சு எல்லாரும் போனாங்க. அதிமுக சார்பில் போனாங்க, ஐயா அன்புமணி ராமதாஸ் பாமக சார்பில் போனாங்க, நேற்று ஆரம்பிச்ச கட்சி தவெக அது சார்பாக போனாங்க, எல்லாரும் போனாங்க. அவங்களோட ஒப்பீனியன்ஸ் அத்தனை பேரும் ஒரு மனசா தமிழ்நாட்டுக்கு என்னது, அதாவது இது வந்து நல்லதா இருந்தா வரவேற்போம், கெட்டதா இருந்தா அப்படியே தோண்டி புதைச்சிருவோன்ற ஒரு முடிவுல தான் அவங்க இருக்கா. இதுக்கு பாசக போகல, அப்புறம் பாசகவோட குளோனிங்கான நாத்தாக்காவும் போகல. இவங்க ரெண்டு பேரும் போகலைன்னு வைங்கள, போறதும் போகாததும் அவங்க இஷ்டம். ஏன் அப்படின்னா ஒட்டு மொத்தமா சட்டசபையிலேயே எல்லா கட்சியும் ஒரே முடிவு எடுத்தா, பாசக ஒரு 4 பேர் இருக்காங்கல்ல, 4 பேர் 4 விதமா பேசுவாங்க சொல்லுவாங்கல்ல, அந்த 4 பேர் 4 விதமா பேசிட்டு வெளிநடப்பு பண்ணிடுவாங்க. ஒட்டுமொத்த சட்டசபையும் ஒரு மனுஷா சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறப்ப, அப்படி இருக்கப்ப அனைத்து கட்சி கூட கிட்டத்தட்ட ஒரு 60 கட்சிக்கு மேல உள்ள போயிருக்கு. எல்லா கட்சியும் அங்கீகாரம் இருக்கோ இல்லையோ, ஒரு கட்சின்னு ஒன்று இருந்தால் அந்த அனைத்து கட்சியும் நீங்க வரலாம் அப்படின்னு சொல்லி உள்ள போனதுக்கு இவங்க உள்ள அந்த வாசப்படியை மிதிக்கல. ஏன்னா நல்லாவே தெரியும், போனா அத்தனை பேரும் ஒரு ஸ்டாண்ட்ல தான் இருப்பாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு என்ன தேவைன்னு இவங்க அத்தனை பேருக்கு நல்லாவே தெரியும். இவ்வளவு ஏன் போகாத அவங்களுக்குமே தெரியும் தமிழ்நாட்டுக்கு என்ன தேவைன்ட்டு. அங்க போய் உட்கார்ந்துட்டு அவங்களுக்கு ஆதரவை நம்ம பேசலைன்னா நம்மளோட மூஞ்சியை கிழிச்சிருவாங்க பத்திரிகையில. அதனால வந்து போகாமலே நம்ம பேசாம ஏதாச்சும் ஒரு சப்பா காரணத்தை சொல்லி இருந்துருவோம்னு சொல்லிட்டு உட்கார்ந்துக்கலாம், அது அவங்களோட உரிமை. ஆனா அதுக்கு இவர் என்ன சொன்னாப்புல, போகாத இது, அதாவது அவங்க கூட்டத்துல வந்து இவங்க பேசுறதுல வந்து இது தப்பு இது சரின்னு சொல்றது எல்லாருக்கும் உரிமை உண்டு. கூட்டத்தை கூட்டினதே தப்பு, இந்த கூட்டம் ஒரு தேவையில்லாத கூட்டம், புரிதல் இல்லாத பிள்ளைங்க. அவர் சொன்னது யார? தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை கட்சியையும். இவங்கெல்லாம் பிறக்கும் போதே பிரில்லியன்ட் தானே, அந்த அந்த நினப்பு உள்ளுக்குள்ள புரிதல் இல்லை இவங்களுக்கு எல்லாம் விவரம். இவங்க அப்படியே விஞ்ஞானி இல்லையா? அவ்வளோ பேருக்கு இங்கே அதான் வராதவங்க எல்லாம் வந்து அறிவாளி, போனவங்க எல்லாம் முட்டாளு அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை உள்ளுக்குள்ள வச்சு அவர் சொல்லிட்டாப்புல. அதை சொன்னதுக்கு எல்லாரும் அனைத்து கட்சி கூட்டத்தில் இல்லை, அங்கே உட்கார்ந்துருந்தாங்களே விவாதத்துக்கு, அக்கா சிவசங்கரில் ஆரம்பிச்சு காங்கிரஸ்ல இவர் பீட்டர் அல்போன்சன்னு, அதுக்கப்புறம் இவர் தவெக ராஜ்மோகன், இந்த பக்கம் நம்ம எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமன் ஜென்ராமன், இவ எல்லாரும் ஒரு மனசா உட்கார்ந்து அவர் சொன்னது தப்பு, லூசு மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லலை, அவ்வளவுதான். ஆனா அவரு இதுல நெறியாளரும் உட்பட, இப்ப நெறியாளரும் இவருக்கு ஆப்போசிட், ஆசீர்வாதத்துக்கு ஆப்போசிட், 6 பேர் சேர்ந்துட்டு நீங்க சொன்னது தப்பு, நீங்க இப்படி எப்படிங்க சொல்ல போச்சு, அந்த ஒரு கூட்டம் தேவையில்லாத ஆளுங்கட்சி ஒரு கூட்டத்தை கூட்டி இருக்கு, அந்த கூட்டம் ஒரு அவசியமற்ற கூட்டம், அது வந்து தேவையில்லாத கூட்டம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து மண்டையில ஒண்ணுமே இல்லாம கூட்டின கூட்டம் அப்படின்னு எப்படிங்க சொல்ல போச்சு? உங்களுக்கு மண்டையில ஏதாச்சும் இருக்கா? அது என்ன கலர்ல இருக்கு? பச்சை கலர்ல மாடு போடுமே அந்த மாதிரி ஏதாச்சும் உங்க மண்டைக்குள்ள இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்காம அவர், ஏன்னா நெறியாளர் இல்லையா, நெறியாளர் மட்டும் இல்ல, அங்கிருந்து அத்தனை பேரும் அவ்வளவு டீசெண்டா பேசினாங்கப்ப. ஆனா என்ன எடுத்து சொன்னாலும் அந்த ஆச்சாரியாருக்கு அது வந்து ஏறுற மாதிரி தெரியல, ஏத்துக்கிற மாதிரியும் தெரியல. ஏன்னா இவங்க எப்பயுமே அப்படித்தானே. அழகா சொன்னாரு பீட்டர் அல்போன்சன்னு, இதுக்கு பேர் தான் தம்பி பாசிசம். அதான் நான் சொல்ற கருத்தை நீ உள்வாங்கவும் மாட்ட, என் கருத்து என்னன்னு என்னைய மதிக்கவும் மாட்ட, நான் சொல்ற கருத்தை காது கொடுத்து கேட்கவும் மாட்டேன். அதாவது நீ சொல்லுவ, நீ சொல்றத நான் ஆமாஞ்சாமி போட்டு அப்படியே சரின்னு உன்கிட்ட ஒத்துக்கிட்டு சரண்டர் ஆகணும். அப்படி இருக்கிறதுக்கு பேர் தான்ப்பா பாசிசம். இப்படிலாம் பண்ணாதீங்க. அந்த விவாதத்துல பொதுவாகவே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எல்லா விவாதத்திலையும் ஒரு குறிப்பிட்ட டைம் தான் பேசலாம். அதுக்கு மேலே வந்து டைம், ஏன்னா அரை மணி நேரம் தானே, நம்ம என்ன 3 மணி நேரம் பாகுபலி படம் எடுக்கிறோம், முடியாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டு போயிடணும். ஆனால் முழுக்க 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 மொத்த கவனத்தையும் ஆசீர்வாதம் அவர் பக்கம் திருப்பிட்டாப்புல. அதான் இவர் ஒருத்தருக்கு ஆப்போசிட்டா அங்கே 5-6 பேர் இருக்கிறாங்க. நான் வந்து மாட்டிக்கிட்டு நான் ஒரு அப்பாவி, என்னைய எல்லாரும் போட்டு நசுக்கிறாங்க, மிதிக்கிறாங்க, பிதுக்குறாங்கன்ற லெவலுக்கு அவர் பேசிட்டு இருக்கார்.
லூசுத்தனமாக பேசாதீங்க சார். அதான் ஒன்றும் இல்லை, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஐயா நான் சொல்ல வந்த அர்த்தம் வேற, அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. ஒருவேளை உங்களுக்கு அது தப்பாக ரீச் ஆகியிருந்தா அதுக்கு நான் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம், வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த இதுக்கு மூவ் ஆன் ஆகும். அது பண்ணவே மாட்டேன்ட்டாப்புல கடைசி வரைக்கும். ஏன் அந்த விவாதம் நடந்துச்சுன்னு கடைசியில் எண்ட் ஆஃப் the விவாதத்தில் யாருக்குமே தெரியாத அளவுக்கு ஒரு பைத்தியக்காரன் நினைச்சா ஒரு கூட்டத்தையே பைத்தியமாக்கி, ஏன்னா அவங்க கூட நம்ம சரிக்கு சமமா சண்டைக்கு போற வேற வழி கிடையாது, உட்கார்ந்துருக்காப்புல, அவரையும் ஒரு மனுஷனா மதிச்சு அதைத்தான் அந்த நெறியாளர் அழகா எடுத்து சொல்றாப்புல, உங்களை இது நாள் வரைக்கும் நான் பண்ணதுல எதுக்காக மறுபடியும் உங்களை நான் கூப்பிடுறேன் தைரியமா அப்படின்னா, நீங்க இந்த மாதிரியெல்லாம் செய்ய மாட்டீங்கன்றதுனால தான் உங்களை நான் கூப்பிடுறேன். ஓரளவுக்கு நீங்க இன்டலெக்சுவலா இருப்பீங்க, ஆனா இப்படி இவ்வளவு இன்டீசெண்டா பிஹேவ் பண்ணீங்கன்னு தெரியாம போச்சு, புரிஞ்சுக்கிற அந்த பக்குவத்தையும் நீங்க இழந்துட்டீங்களா அப்படின்ற அளவுக்கு அவரு எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்க்குறாப்புல, கடைசி வரைக்கும் முடியாது சொல்லிட்டான். ஏன்னா ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து இது கூட உட்கார்ந்து விவாதம் பண்றதும் ஒண்ணுதான், அந்த சேரை காலியா போட்டு அது கூட விவாதம் பண்றதும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த முடிவுக்கு வந்துட்டா. இது அங்கே அவங்க பேசுனது வெளியில. அதான் அவங்க எதுக்காக கேட்குறாங்கன்னா, இந்த கூட்டம், அதான் இந்த இந்தியை பத்தி என்னென்ன சொல்லுவாங்க, உள்ள வந்தா என்னென்ன நடக்கும், ஒட்டு மொத்தமா தமிழ்நாடு ஒட்டுக்கா கைகோத்து நிக்குது, அது அவங்களுக்கு எரிச்சலா இருக்குது, இருக்கத்தான் செய்யும், இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இதை பிரிக்கிறதுக்கு என்ன பாடுபட்டாங்க அப்படின்றது இந்த சூனா பானா மாதிரி தான். பஞ்சாயத்தை கலைக்கிறதுக்கு நான் எவ்வளவு பாடுபட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், பெருசு. அதே மாதிரி இவ்வளவு தூரம் இவங்களெல்லாம் தனித்தனியாக டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நான் பட்ட கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால இவங்க மறுபடியும் ஒன்று கூடியிருக்காங்களே, இப்போ இதை நான் எப்படி கலைக்கிறது, என் முதலாளிக்கு நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க இல்லை, அந்த எரிச்சல் வரத்தான் செய்யும். இன்னொரு பக்கம் அண்ணாமலை அண்ணன், அவர் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காப்புல. ஓட்டு தான் வாங்க முடியலை, கையெழுத்தாவது வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்குறதுக்கு கிளம்பியிருக்காப்புல. எதுக்குன்னா இந்த மும்மொழியை பற்றி மக்கள்கிட்ட பயங்கரமாக எடுத்து சொல்லணும், அதனால என்ன பயன் அப்படின்றத நம்ம சொல்லணும். எனக்கு உண்மையிலேயே அண்ணன் மேலே இந்த இடத்துல மாதிரி தாராளமாக அண்ணனுக்கு அந்த உரிமை உண்டு, போகலாம், அந்த திட்டங்களை எடுத்துக்கொண்டு போய் சொல்லலாம், அது படிக்கிறதுனால என்ன நமக்கு பிரயோசனம், அதனால நம்மளோட வாழ்க்கை தரம் எப்படி ஒசரும் அப்படின்றது அண்ணன் தாராளமாக அவர், ஏன்னா நிறைய இடங்கள் இப்போ பொதுக்கூட்டம் போகிறதுக்கு தயாராகிட்டாங்க, தாராளமாக பண்ணட்டும். பண்ணுறதுக்கு முன்னாடி அண்ணன் என்ன பண்ணியிருக்கணும், ஐயா உங்களோட கொள்கையை நாங்கள் இங்கே வந்து பரப்புகிறோம், அதை நாங்கள் எப்படியாச்சும் கொண்டு போய் அவங்க மேலே திணிக்க நாங்கள் ட்ரை பண்ணுறோம், ஓரளவு அதில் நம்ம சக்ஸஸ் ஆயிடுவோம். ஏன்னா எதையாச்சும் ஒன்று சொல்லி குழப்பி பொய் பேசி நாங்கள் அவங்க மனசை கொஞ்சம் மாற்றிடுவோம், அதனால பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இவ்வளோ தூரம் தமிழ்நாட்டில் அந்த மும்மொழி கொள்கையை கொண்டாந்து திணிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த ஃபண்டை நீங்கள் கொடுக்க வேண்டிய ஃபண்டை ரிலீஸ் பண்ணிட்டு காசை வச்சுட்டு நீங்கள் எதையும் எங்களுக்குள்ள மிரட்டக்கூடாது, கடத்தல் தொழிலாக பண்ணுறியா அப்படின்னு அவங்கள பார்த்து ஒரு கேள்வியை கேட்டுட்டுலாம் நீங்கள் வந்திருக்கணுங்க. ஒருவேளை அப்படி நீங்கள் வந்திருந்தீங்கன்னா உண்மையிலேயே இங்கே இருக்கிறவங்க வரவேற்பாங்க. பாரியா அதெல்லாம் அதுக்காகவும் போராடுறாரு, இதுக்காகவும் போறாரு, அங்கிட்டு ஒரு குத்து இங்கிட்டு ஒரு குத்து, பரவாயில்ல மனுஷன் என்னதான் சொல்றாப்புலன்னு கேட்போமே. ரெட்டை வேடம் போடுறது திமுக, ரெட்டை வேடம் போடுறது திமுக. எவன் ரெட்டை வேஷம் போடுறான்? அங்கிட்டு பணத்தையும் பிடிச்சி வச்சுக்குவ, இங்கிட்டு இவங்க வந்து இவங்க பணத்தை வாங்க மாட்டேன்றாங்க, இது வந்தா தான் பணம் வரும், இல்லாட்டி உங்களுக்கெல்லாம் பணம் வராதுன்னு சொல்லி இவங்களையும் மிரட்டிக்குவ. அப்புறம் அந்த ரெட்டை வேஷம் போடுறதுல என்ன சொல்லுவாப்புல, அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல், தனியார் பள்ளிகள், சிபிஎஸ்சின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உட்கார்ந்துருக்கிறது, சென்ட்ரல் கவர்மெண்டோட சிலபஸ் அது. பிரைவேட் ஸ்கூல்ஸ் யார் யார் என்னென்ன பண்ணணும், யார் யார் எப்படி என்னென்ன லாங்குவேஜ், அதெல்லாம் அவங்களோட பிரைவேட் ஸ்கூலுக்கு பர்மிஷன் கொடுத்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒழுங்கா இருக்கா, பிள்ளைய பாதுகாப்பாக இருக்கா, ஆசிரியர்கள்லாம் பிரச்சனை இல்லாமல், அது மட்டும்தான் கவர்மெண்ட் பார்க்கும். அவனுக்குள்ள போயிட்டு நீ இதை செய்ய அதை பண்ணுன்னு கவர்மெண்ட்டு தலையிடாது. அறிவு கொஞ்ச நாள் பேசிக்காக வேணும். அதிகாரியா இருந்திருந்தா மட்டும் பத்தாது, அதிகாரியா இருக்கிற இடத்துக்குள்ள அந்த அறிவும் இருந்திருக்கணும். ஒன்று அங்கேயே அதை விட்டுட்டு வந்திருக்கணும், இல்லை ஆரம்பத்துலேருந்து அந்த அறிவுன்றது அண்ணன்கிட்ட இல்லாமல் இருந்திருக்கணும். ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று தான் இருந்திருக்கும். அண்ணன் அதை பண்ணியிருக்காருப்பா, இதெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கணும். போய் சிபிஎஸ்சியில் சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா பண்ணிடலாம், இல்லை எல்லா ஸ்கூலையும் சிபிஎஸ்சி ஆக்கிருங்க, கவர்மெண்ட்டு சிபிஎஸ்சி ஸ்கூல் அல்லப்பா அப்படி கொண்டு வந்துடும். எல்லாத்தையும் நீங்கள் வந்து மேலே எங்கேயே வைக்கிறீங்க. அடுத்தவன் ஒருத்தன் காசை கொடுத்து அந்த காசுல எல்லா இதையும் பண்ணி அந்த அவன் கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்சிருந்த ஒரு கட்டமைப்புக்குள்ள ஈஸியா போயிட்டு உள்ள போய் குத்த வச்சு உட்காந்துக்கலாம் நீ நினைச்சேன்னா பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா என்ன? இல்லை கைத்தட்டி ஜாலியா ஐயா போங்க ரிப்பன் கட்டி விட்டு உங்களை உள்ள தள்ளி விடுவாங்களா என்ன? அடிச்சு வரட்டத்தான் செய்வாங்க. இதுக்கு அக்கா தமிழிசை கையெழுத்து வாங்குறதுக்காக கிளம்பி போயிருக்காங்க. அங்கே வாங்கினப்ப அது ஏற்கனவே பர்மிஷன் பண்ணி தான் பண்ண. ஏன்னா இவங்க கையெழுத்து இயக்கம்ன்றத கலவர இயக்கமாக மாற்றுவாங்க. அதுதான் இவங்களோட புத்தி. நம்ம அக்கா பேரை தமிழிசைன்னு வச்சுட்டு எப்பேற்பட்ட ஒரு ஃபேமிலி அது. தமிழிசைன்னு அக்காவுக்கு பேர் வச்சது காரணமே ஐயா குமரி ஆனந்தன் தமிழ் மேலே வச்சிருந்த ஆசை, அவர் அதுக்கு மேலே இருந்த காதல். அதனால தான் அக்காவுக்கு தமிழிசைன்னு பேர் வச்சாப்புல. அக்கா இன்னைக்கு அதை பேரை வச்சுட்டு இந்தியா தூக்கிட்டு ஊரு ஊரா தெரியுது. அது அக்காவோட விருப்பம்னு வைங்கல, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. போனப்ப கொடுக்காம பர்மிஷன் கொடுக்கல, அதுக்கப்புறம் போயிட்டு பண்ணாதீங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேன்ட்டேன். ஏன்னா அவங்களோட மெயின் மோட்டிவ் இதை போயிட்டு பரப்பணும், இதை வந்து கற்றுக் கொடுக்கணும், இதை வந்து நம்ம வந்து 4 பேருக்கு எடுத்து சொல்லணுன்றதெல்லாம் கிடையாது. நான் இருக்கிறேன், நல்லா பார்த்துக்க, நான் ஜெயிலுக்கு போகிறேன், ஜெயிலு, இது மட்டும்தான் அவங்களுக்கு வேலை. இப்போதைக்கு அக்காவுக்கு ஒரு கவன ஈர்ப்பு வேணும். அந்த கவன ஈர்ப்பு, ஆனால் கையெழுத்தை போட்டு தொடங்கி வச்சுட்டு அண்ணன் சேஃபாக உள்ளுக்குள்ளே போய் உட்காந்துட்டாருவாங்க. ஏன்னா அண்ணன் வந்திருக்கணும்ல, அவ்வளோ தூரம் வெறும் மேடையில் மட்டும்தான் ஏறுவீங்களா, ரோட்டில் அலையிறதுக்காக எங்கள் அக்கா தான் கிடைச்சால உங்களுக்கு?
அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. பரவாயில்ல, இவன் இன்னும் நிறையா, அதான் எலெக்ஷன் வர போகுதுப்பா, எவ்வளோ தூரம் ஒவ்வொன்றையும் எடுத்து என்னென்ன விதத்தில் எப்படியெல்லாம் பண்ண முடியுமோ அது அத்தனையும் பண்ணுறதுக்கு அவன் தயாராகிட்டாங்க. இதையெல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. பண்ணுறவங்க இதனால என்ன பயனு, இதனால என்ன தெரியும், மும்மொழி கொள்கையினால தமிழ்நாட்டுக்கு என்ன தெரியுமா கிடைச்சது? வர வேண்டிய, அதாவது அல்வா தான் கொடுத்தாங்க, வர வேண்டிய காசு வரல, கொடுக்க வேண்டிய காசு கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியது கிடைக்கல. இதுதான் மும்மொழி கொள்கை. இந்த புதிய கல்விக் கொள்கை இருக்குல்ல, அது தமிழ்நாட்டுக்கு தந்தது. இதை போயிட்டு வெளியில சத்தமாக சொல்லுங்க, உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. நன்றி.